வணக்கம் ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத் தலைப்புச் செய்திகள் தேன் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் இந்தியா முன்னணியில் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் உலகின் நான்காவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது வாக்கு வங்கி அரசியலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நம்பிக்கை இல்லை என்று பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார் மாலத்தீவு வெளியுறவு அமைச்சர் டாக்டர் அப்துல்லா கலீல் மூன்று நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார் வெரோனிகா கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் பிரதாமேஷ் பியூச் தங்கப்பதக்கம் வென்றார் இனி விரிவான செய்திகள் தேன் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் இந்தியா முன்னணியில் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மக்களிடையே மனம் திறந்து பேசும் நிகழ்ச்சியில் அவர் இவ்வாறு கூறினார் மாதம் தேதி என்று உலக நாளை நாம் அதாவது தேன் என்பது வெறும் இனிப்பு நிறைந்தது மட்டுமல்ல தேன் என்பது சுய வேலை வாய்ப்பு மற்றும் சுயசார்புக்கான ஓர் எடுத்துக்காட்டும் கூட என்பதைத்தான் இந்த நாள் நமக்கு நினைவூட்டுகிறது கடந்த பதினோரு ஆண்டுகளிலே தேனீக்கள் பராமரிப்பிலே பாரதம் ஓர் இனிமையான புரட்சியை அரங்கேற்றி இருக்கிறது இன்றிலிருந்து பத்து பதினோரு ஆண்டுகள் முன்பு பாரதத்தின் தேன் உற்பத்தி ஓராண்டிலே சுமார் எழுபது முதல் எழுபத்தி ஐந்து ஆயிரம் மெட்ரிக் டன்களாக இருந்தது இன்று இது அதிகரித்து சுமார் கால் லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு இருக்கிறது அதாவது தேன் உற்பத்தியில் சுமார் அறுபது சதவீதம் அதிகரிப்பு ஏற்பட்டிருக்கிறது நாம் தேன் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் உலகின் முன்னணி நாடுகளில் ஒன்றாக ஆகிவிட்டோம் நண்பர்களே இந்த நேர்மறை தாக்கத்தில் தேசிய தேனீக்கள் பராமரிப்பு மற்றும் தேன் மிஷன் ஆகியவற்றின் பெரிய பங்களிப்பு இருக்கிறது இதற்குட்பட்டு தேனி வளர்ப்போடு தொடர்புடைய ஆயிரக்கணக்கான விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுக்கப்படுகிறது கருவிகள் கொடுக்கப்பட்டன மேலும் சந்தைகள் வரை அவர்களின் அணுகல் திறன் மேம்படுத்தப்பட்டது காகித குப்பைகளின் மறுசுழற்சிக்கு நாட்டு மக்கள் அனைவரும் பங்களிக்க வேண்டும் என்று பிரதமர் கேட்டுக்கொண்டார் நமது இல்லங்களிலும் அலுவலகங்களிலும் ஒவ்வொரு நாளும் அதிக அளவில் காகித கழிவுகள் ஏற்படுகின்றன நாம் இவற்றை சாதாரணமானவையாக கருத நேரலாம் ஆனால் தேசத்திலே குப்பை கிடங்கு கழிவுகளில் நான்கில் ஒரு பங்கு காகித கழிவாக இருக்கிறது பாரதத்தின் பல ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இந்த துறையில் அருமையாக பணியாற்றி வருகின்றார்கள் என்பதை அறிந்து எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது சிலர் மறுசுழற்சி காகிதத்தால் பேக்கேஜ் செய்யப்படும் பலகைகளை தயாரிக்கின்றார்கள் சில டிஜிட்டல் வழிமுறையில் செய்தித்தாள் மறுசுழற்சியை எளிமையாக்கி வருகின்றார்கள் ஒரு டன் காகிதத்தை மறுசுழற்சி செய்வதன் காரணமாக பதினேழு மரங்கள் வெட்டப்படுவதை நாம் தடுக்கலாம் ஆயிரக்கணக்கான லிட்டர் தண்ணீர் சேமிக்கப்படும் சற்றே சிந்தனை செய்யுங்கள் நண்பர்களே கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் இளையோருக்கு எண்ணற்ற வாய்ப்புகளை வழங்கி வருவதாக திரு நரேந்திர மோடி தெரிவித்தார் கடந்த நாட்களில் கேலோ இந்தியா விளையாட்டுகள் பெரும் பொருளாக இருந்தன உலகெங்கிலும் இருப்பவர்கள் நமது இளைய விளையாட்டு வீரர்களின் திறமைகளை பார்த்தார்கள் பாராட்டினார்கள் பளுதூக்கல் போட்டிகளில் மகாராஷ்டிராவின் அஸ்மிதா தோனே ஒடிஷாவின் ஹர்ஷ்வர்தன் சாகு உத்தரப்பிரதேசத்தின் துஷார் சௌத்ரி ஆகியோரின் மிகச் சிறப்பான வெளிப்பாடுகள் அனைவரின் உள்ளங்களையும் கொள்ளை கொண்டன அதேபோல மகாராஷ்டிரத்தின் சாய்ராஜ் பர்தேசி மூன்று சாதனைகளை படைத்தார் தடகள போட்டிகளில் உத்தரப்பிரதேசத்தின் கான் ஷேக் ஜிஷான் ஆகியோரும் ராஜஸ்தானத்தின் ஹன்ஸ்ராஜும் மிக அருமையாக செயல்பட்டார்கள் இந்த முறை பீகாரும் கூட முப்பத்தி ஆறு பதக்கங்களை வென்றெடுத்தது இளம் விளையாட்டு திறமையாளர்களுக்கு போட்டிகள் மிக முக்கியமானவை இந்த மாதிரியான ஏற்பாடுகள் பாரத நாட்டு விளையாட்டுத் துறையின் எதிர்காலத்தை மேலும் சிறப்பாக்க வல்லவை சிபிஎஸ்இ பள்ளிகளில் சர்க்கரை பயன்பாடு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவது பாராட்டத்தக்கது என்று பிரதமர் குறிப்பிட்டார் நீங்கள் பள்ளிகளில் கரும்பலகையை பார்த்திருக்கலாம் ஆனால் இப்போது சில பள்ளிகளில் சர்க்கரை பலகை அமைக்கப்பட்டிருக்கிறது கரும்பலகை அல்ல சர்க்கரை பலகை சிபிஎஸ்இ மத்திய பள்ளி கல்வி வாரியத்தின் இந்த வித்தியாசமான முன்னெடுப்பின் நோக்கம் என்னவென்றால் குழந்தைகளிடம் சர்க்கரை உட்கொள்ளல் அளவு பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தல் எவ்வளவு சர்க்கரையை உண்ண வேண்டும் எவ்வளவு சர்க்கரையை உண்ணலாம் என்பதை தெரிந்து கொண்டு குழந்தைகள் தாங்களாகவே ஆரோக்கியமான வழிமுறையை தேர்ந்தெடுக்கிறார்கள் இது ஒரு வித்தியாசமான முயற்சி இதன் தாக்கம் கூட அதிக நேர்மறையாக இருக்கும் சிறுவயது தொடங்கிய ஆரோக்கியமான வாழ்க்கை முறை தொடர்பான பழக்கங்களை ஏற்படுத்தும் போது இது மிகவும் பயனுடையதாக இருக்கும் பல பெற்றோர்களும் இதை பாராட்டியிருக்கிறார்கள் நான் என்ன நினைக்கிறேன் என்றால் இப்படிப்பட்ட முன்னெடுப்புகள் அலுவலகங்கள் கேண்டீன்கள் மற்றும் அமைப்புகளிடத்திலும் இருக்க வேண்டும் ஏனென்றால் உடல் நலம்தான் அனைத்துமே உடல் உறுதியான இந்தியாதான் பலமான இந்தியாவுக்கான அடித்தளம் ஆயுஷ் மருத்துவ முறையை உலக அளவில் கொண்டு செல்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார் யோகக்கலை தினத்தோடு கூடவே ஆயுர்வேத துறையிலும் கூட சில விஷயங்கள் நடந்திருக்கின்றன இவை பற்றி தெரிந்து கொள்ள நீங்கள் ஆர்வமாக இருக்கலாம் நேற்று தான் அதாவது மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி என்று உலக சுகாதார அமைப்பின் தலைமை இயக்குனரும் எனது நண்பருமான துளசிபாய் முன்னிலையில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது இந்த ஒப்பந்தத்தோடு கூடவே உடல்நல இடையீடுகளின் சர்வதேச வகைப்படுத்தல் படி பிரத்யேகமான பாரம்பரிய மருந்துகள் பாகம் தொடர்பான பணிகள் தொடங்கப்பட்டு விட்டன இந்த முன்முயற்சி காரணமாக ஆயுஷை ஒட்டுமொத்த உலகிலும் விஞ்ஞான முறைப்படி அதிகளவு மக்களிடத்தில் கொண்டு சேர்க்க பேருதவியாக இருக்கும் பிரதமர் ஆற்றிய உரையின் முழு தமிழாக்கம் சென்னை அகில இந்திய வானொலியில் இன்றிரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது செய்தி அறிக்கை உலகின் நான்காவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்த நித்தி ஆயோக் அமைப்பின் தலைமை செயல் அதிகாரி திரு பி வி ஆர் சுப்பிரமணியம் ஜப்பானைப் பின்னுக்கு தள்ளிவிட்டு இந்தியா நான்காவது இடத்திற்கு முன்னேறியுள்ளதாக கூறினார் சர்வதேச செலாவணி நிதியத்தின் புள்ளி விவரத்தை சுட்டிக்காட்டி அவர் இதனை தெரிவித்தார் அடுத்த இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்குள் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுக்கும் என்றும் திரு பி வி ஆர் சுப்பிரமணியம் கூறினார் வாக்கு வங்கி அரசியலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நம்பிக்கை இல்லை என்று பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார் இன்று புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி ஆளும் மாநிலங்களின் முதலமைச்சர்கள் கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் நலிவடைந்த பிரிவினரின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு உதவிடும் என்றும் அவர் தெரிவித்தார் இந்த கூட்டத்தில் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்காக பிரதமருக்கும் முப்படைகளுக்கும் பாராட்டு தெரிவிக்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாகவும் அவர் கூறினார் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு ஒப்புதல் அளித்ததற்காக பாராட்டு தெரிவித்து மற்றொரு தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டதாக அவர் தெரிவித்தார் இருபது முதலமைச்சர்கள் மற்றும் பதினெட்டு துணை முதலமைச்சர்கள் இக்கூட்டத்தில் பங்கேற்றதாக திரு ஜே பி நட்டா கூறினார் மாலத்தீவு வெளியுறவு அமைச்சர் டாக்டர் அப்துல்லா காலீல் மூன்று நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லி வந்துள்ளார் இந்தியா மாலத்தீவு இடையேயான உயர்நிலை கூட்டத்தில் நாளை அவர் பங்கேற்கிறார் பொருளாதாரம் மற்றும் கடல்சார் பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்த ஒருங்கிணைந்து தொலைநோக்கு ஆவணத்தில் இடம்பெற்றுள்ள அம்சங்களின் செயலாக்கம் குறித்து இதில் விவாதிக்கப்படவுள்ளது பீகாரில் ராஷ்ட்ரிய ஜனதாதள் கட்சி தலைவர் திரு லாலு பிரசாத் யாதவ் முன்னாள் அமைச்சரும் அவரது மகனுமான திரு தேஜ் பிரதாப் யாதவை கட்சியிலிருந்து ஆறு ஆண்டுகளுக்கு நீக்கியுள்ளார் பொது வாழ்க்கையில் கண்ணிய குறைவாகவும் பொறுப்பற்ற முறையிலும் செயல்பட்டதன் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார் திரு லாலு பிரசாத் யாதவின் இந்த முடிவுக்கு பீகார் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் அவரது மற்றொரு மகனுமான திரு தேஜஸ்வி யாதவ் ஒப்புதல் அளித்துள்ளார் பாட்னாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பொது வாழ்க்கையில் கண்டிய குறைவாக யாரும் நடந்து கொள்ளக்கூடாது என்று கூறினார் இதன் காரணமாக இந்த நடவடிக்கையை வரவேற்பதாகவும் திரு தேஜஸ்வி யாதவ் தெரிவித்தார் வெரோனிகா கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் பிரதமிஷ் பியூஷ் தங்கப்பதக்கம் வென்றார் ஸ்லோவேனியாவின் காம்னிக்கில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார் உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது ஜெர்மனியின் சூலில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் குழு பிரிவுகளில் இந்தியா இப்பதக்கங்களை வென்றது நான்கு நாடுகளுக்கு இடையேயான ஜூனியர் மகளிர் ஹாக்கி போட்டியில் இந்தியா இரண்டு ஒன்று என்ற கோல் கணக்கில் சிலியை வென்றது அர்ஜென்டினாவின் ரொசாரியோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் சிலிக்கு எதிரான தொடக்க ஆட்டத்தின் முப்பத்தொன்பதாவது நிமிடத்தில் சுக்வீரும் ஐம்பத்தெட்டாவது நிமிடத்தில் கனிகா சிவாச்சும் கோல் அடித்தனர் மலேசிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் வெள்ளிப் பதக்கம் வென்றார் ஆஸ்திரிய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஆலிஷா நேக் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார் மகளிர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் பதினாறு இருபத்தொன்று இருபத்தொன்று ஒன்பது இருபத்தொன்று பதிமூன்று என்ற செற்கணக்கில் சீன தைபேயின் யுவான் சி லியோவை வென்றார் ஹாக்கி இந்தியாவின் மாஸ்டர்ஸ் கோப்பைக்கான போட்டி சென்னையில் அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதி தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது தாய்லாந்து ஒப்பன் குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் பவன் பரத்வால் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார் பாங்காக்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஐம்பத்து ஐந்து கிலோ எடைப்பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் கம்போடியாவின் சாவோ ராங்ஸேயை வென்றார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் தேன் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் இந்தியா முன்னணியில் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் உலகின் நான்காவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது வாக்கு வங்கி அரசியலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நம்பிக்கை இல்லை என்று பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார் மாலத்தீவு வெளியுறவு அமைச்சர் டாக்டர் அப்துல்லா காலில் மூன்று நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லி வந்துள்ளார் வெரோனிகா கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் பிரதமேஷ் பியூச் தங்கப்பதக்கம் வென்றார் இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது